ஐயா, கர்மா வந்து நிதானமும் பொறுமை இருந்தால் நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, கர்மாங்கிறது உங்களுக்கு என்ன சூழ்நிலை அமையுதுங்கிறது தான்.
என்ன
நிதானம் பொறுமைங்கிறதெல்லாம் உங்களுடைய கேரக்டர். அது அதுக்கும் கர்மாவுக்கும் சம்மந்தம் இல்லை.
இப்போ ஒரு முடிவு எடுக்கிறது அந்த கோபத்தில் வருது இல்லையா, வேகம்.
இல்லை, அது நீங்கள் உங்களை நிர்வாகம் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கணும். இது கர்மாவை நிர்வாகம் பண்ணுறது இல்லை. உங்களை நிர்வாகம் பண்ணுறது எப்பவுமே ஓப்பனாக தான் இருக்குது, ஒரு திறந்த வழியாக தான் இருக்குது. அந்த திறந்த வழியில் நீங்கள் எங்கே வேணாலும் எந்த திசையில் வேணாலும் பிரயாணம் பண்ணலாம். அந்த நீங்கள் பிரயாணம் பண்ண வேண்டிய திசையை நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இஷ்டப்பட்ட திசையில் போகலாம்.
சரி,
சூழ்நிலைக்கு தான் கர்மா காரணம் வழியே உங்களை நிர்வாகம் பண்ணுறதெல்லாம் கர்மாவோட சேர்ந்ததில்லை, அது உங்களோட சேர்ந்த அம்சம்.
சூழ்நிலையை ஏற்றுக்கிற பக்குவம் வேணும் இல்லையா?
இல்லை, அதை நீங்கள் அந்த இதை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது.
அதுதானே ஐயா பார்க்க வந்திருக்கோம்.
இல்லை, அதான் நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணுறதுக்குள்ள உங்களுடைய கெப்பாசிட்டி நல்ல முறையில் வச்சுக்கிடுங்க. இப்போ அதை நீங்கள் இந்த மாதிரி முகாம் அது உங்களுக்கு உதவி பண்ணும்.
சரி.